இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெறவுள்ள வான்வழி சாகச நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் நாகராஜன் நேரலையில் இணைகிறார். அதனை தற்போது பார்க்கலாம். வணக்கம் நாகராஜன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். இந்திய விமானப்படையினுடைய 92வது ஆண்டு நிறைவு விழா அப்படிங்கிறது வரக்கூடிய அக்டோபர் 6 மற்றும் 8ஆம் தேதிகளில் சென்னையில் நடைபெற இருக்கிறது. 21 ஆண்டுகளுக்கு பிறகு, குறிப்பாக 2003 இதுக்கு முன்னாடி நடந்துருந்துச்சு. இதே சென்னை மெரினா கடற்கரையில் வான்படையினுடைய சாகசம், அதாவது இந்திய விமானப்படை வீரர்களுடைய இந்திய விமானப்படையினுடைய முக்கிய விமானங்களுடைய சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடந்துருந்துச்சு. அதே மாதிரி சென்னை மெரினா கடற்கரையில் 21 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அக்டோபர் 6ஆம் தேதி வான்வெளி சாகசங்கள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. இந்திய விமானப்படையினுடைய முக்கிய சாகச குழுக்களான சாரங், தேஜஸ் மற்றும் சூரியகிரண் உள்ளிட்ட விமான படையினர் வந்து சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 72 விமானங்கள் வந்து இந்த இடத்துல மெரினா கடற்கரையில் கிட்டத்தட்ட கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து INS Adyar வரைக்குமான அந்த தூரத்தை வந்து கவர் பண்ண போகுது. 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த இடத்துல எதிர்பார்க்கப்படுறாங்க. குறிப்பாக லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டில் இதுவரைக்கும் இல்லாத வான்படை சாகசத்தை கண்டுகளித்த ரசிகர்கள் பட்டாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதனையை படைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இந்த நிகழ்வை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெறதாகவும் சொல்லியிருக்காங்க. 6ஆம் தேதி இங்கே வான்வெளி சாகச நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது சென்னை மெரினா கடற்கரையில் வெகு தீவிரமாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம், என்னுடைய பின்பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். முழுக்க முழுக்க இராணுவ கட்டுப்பாட்டில் விவேகானந்தர் சிலைக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த மெரினா கடற்கரையின் ஒரு பகுதி அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சர்வீஸ் சாலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சர்வீஸ் சாலையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு ஒயிட் கலர் ஹை டவர் ஒன்று போட்டிருக்காங்க. குறிப்பாக சென்னை விமான நிலையத்திற்கு சிக்னல் கொடுக்கக்கூடிய டவர் தான் அது. அதாவது 72 விமானங்கள் வரக்கூடிய 6ஆம் தேதி மதியம் 1 மணிலிருந்து மதியம் 11 மணிலிருந்து மன்னிக்கணும், மதியம் 11 மணிலிருந்து 1 மணி வரைக்குமே இந்த இடத்துல பயணிக்க இருக்கக்கூடிய நிலையில எந்த விதமான ஏர் டிராஃபிக் இஷ்யூவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே முழுக்க முழுக்க சிக்னல் மூலியமாக அவங்கள கண்ட்ரோல் பண்ணி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜாமர் வச்சு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நம்ம 72 விமானங்களுக்கும் இந்திய விமானப்படையினுடைய சாகச விமானங்களுக்கு வந்து கமாண்ட் கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் இந்த இடம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேற எந்த விதமான சிக்னல்ஸுமே தீவிரவாத தாக்குதல்களுமே இதில் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முக்கியமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்த இடத்துல இந்திய விமானப்படை அப்படிங்கிறது சென்னை விமான நிலையத்தோட சேர்ந்தும் தமிழ்நாடு அரசோட சேர்ந்தும் இந்திய கடலோர காவல் படையுடன் சேர்ந்தும் இந்திய தரைப்படை இருக்காங்க இல்லைங்களா, டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், அதாவது கிரவுண்ட் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்களோட சேர்ந்தும் பல்வேறு பாதுகாப்பு முயற்சிகளை வந்து இந்த இடத்துல மேற்கொண்டிருக்கிறாங்க. அன்றைய தினம் பார்க்கும் பொழுது 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருவாங்க அப்படிங்கிறத தாண்டி இதில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்து இந்திய விமானப்படையினுடைய முன்னணி வீரர்களாக இருக்கிறாங்க, ரொம்பவுமே அனுபவம் வாய்ந்த வீரர்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பாதுகாப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. குறிப்பாக இந்த விமானங்கள்லாம் எந்தெந்த தளங்கள்லேருந்து கிளம்புது அப்படின்னா அரக்கோணம், சூலூர், பெங்களூரு, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து, குறிப்பாக தஞ்சாவூர் இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்துலாம் அந்த விமானங்கள் அங்கேருந்து பயணித்து 11 மணி சமயத்தில் இந்த இடத்துல சாகச நிகழ்ச்சிக்காக வர இருக்கிறாங்க. குறிப்பாக பிரச்சனை இருக்கட்டும், ஒவ்வொரு ஏர்கிராஃப்ட்டுமே இந்தியாவுடைய வேலிடான ஏர்கிராஃப்ட்ஸாக இருக்காங்க. எல்லாருமே ஒரு பாதுகாப்பான சூழலில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிக்கணுன்றதுக்காக முழுக்க முழுக்க ஏற்பாடுகள் அப்படிங்கிறது சென்னை மெரினா கடற்கரை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் விஐபிஎஸ் அமரக்கூடிய இடமாகட்டும், பொதுமக்கள் கூடக்கூடிய இடமாகட்டும், இந்த கூடங்கள், அரங்கங்கள் எல்லாமே அமைக்கப்பட இருக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் வருவார்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சரும் இதில் பங்கேற்பார்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய ஏர் மார்ஷல் ஏபி சிங், அமர்பிரீத் சிங்கும் இந்த நிகழ்வுக்கு வருவார் அப்படின்னு சொல்லும் எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
இந்த நிகழ்வை பற்றி விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி நாகராஜன்.